அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எடுப்பாங்களா? பாட்டு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்னன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்னும் தெரியாது. போலீஸை முறைக்கிறான், வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்சு அடியில. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குது ஒரு நாடகம் ஆடுறான். உடனே திருமாவளவன் அடிக்க சொன்னாரு. அடங்க மருன்னு தான் சொல்லியிருக்கனே தவிர என்ன, நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டுவதில்லை. அவன் ஆள் செட் பண்ணி வச்சிருப்பான் போது முன்னால இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறாங்க. ரெண்டு முப்பத்தெட்டுக்கு சம்பவம் நடக்குது. ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அது போடுறான். ஒரு கட்சி.